தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுகவினர் அராஜகம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுகவினர் அராஜகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலையுடன் முடிவடைகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இன்று துப்புரவு தொழிலாளர்களுக்கு விடுமுறை. அவர்களுக்கு இருநூறு ரூபாய் குடி கொடுத்து கோட்டர் வாங்கி கொடுத்து குடிக்க வைத்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு அழைத்து வந்தது திமுக. பெரியாரிஸ்டுகள் என்ற போர்வையில் அவர்களுக்கு கருப்பு சட்டை போர்த்தி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக துண்டறிக்கைகளை கொடுக்க விநியோகிக்க அவர்களை அனுப்பியது. இதனால் நாம் தமிழர் கட்சியினருக்கும் அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கும் சண்டை ஏற்பட்டது. இறுதியில் திமுக அனுப்பிய துப்புரவு தொழிலாளர்கள் ஆவேசமாக பேச ஆரம்பித்தனர். இன்றைய தினம் திமுகவினர் துப்புரவு தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறக்கி வன்முறையில் ஈடுபட்டது. திமுகவினரின் அராஜகத்தை பாருங்கள்.